வவுனியாவில் காவல்துறையினர் தடை முயற்சியில் இளைஞர் பலி, வெடித்த சர்ச்சை. மத்தள விமான நிலையத்தால் இலங்கைக்கு மலை போல் குவிந்த கடன். Archuna வின் மறுக்கப்பட்ட வாய்ப்பு, நியாயம் கேட்ட எதிர்க்கட்சி எம்பி. மனதை உருக்கும் புகைப்படம், தீவிர சிகிச்சையிலும் விபத்தில் பலியான மகனை இறுதியாக பார்க்க வந்த தந்தை. முச்சக்கர வண்டி லொரி நேருக்கு நேர் மோதி விபத்து, பாடசாலை மாணவன் பலி, நால்வர் படுகாயம். கொஸ்கொட பகுதியில் துப்பாக்கி சூடு, ஒருவர் படுகாயம். சிறுமியை சீரழித்த நபருக்கு ஆண்மை நீக்கம், பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியாவில் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட முயன்றபோது இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் பாரிய சர்ச்சை வெடித்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று வவுனியா கூமங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவரை போக்குவரத்து காவல்துறையினர் தாங்கள் வைத்திருந்த தடியை நீட்டி நிறுத்த முயன்றுள்ளனர். இதன்போது இளைஞன் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ள நிலையில் குறித்த பகுதியில் பாரிய பதற்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் அப்பகுதியில் அதிகளவான மக்கள் குவிந்ததை அடுத்து காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்தள சர்வதேச விமான நிலையத்தை விமானங்களுக்கு தயார்படுத்த இன்னும் பல ஆண்டுகள் செல்லும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தை ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்தள விமான நிலையத்தை விமானங்களை கொண்டுவரக்கூடிய அளவுக்கு கட்டமைக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். ஓரிரு வருடங்களில் அதை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் இந்த விமான நிலையம் எங்களிடம் இருப்பதால் எங்களுக்கு நிறைய செலவுகள் மற்றும் கடன் உள்ளது. மேலும் இலங்கைக்கு ஒரு மாற்று விமான நிலையம் தேவை. இது எங்களுக்கு கூடுதல் நன்மையாக உள்ளது. நாங்கள் தற்போது விமானங்களை கொண்டுவர கலந்துரையாடி வருகின்றோம். இது ஒரு பெரிய விடயம். இதற்காக சரியான முதலீட்டாளர்களை நாம் கொண்டு வர வேண்டும். அத்துடன் விமானங்களை பழுது பார்ப்பது போன்ற தொழில்களை செய்ய முடியும். விமான நிலையத்தில் நிறைய இடம் இருப்பதால் விமான ஓடுபாதைக்கு வெளியே உள்ள பகுதிகளில் சோலார் பேனல்கள் போன்ற தொழில்களுக்கு செல்ல முன்மொழியப்பட்டுள்ளது. இது உண்மையில் வணிக திட்டம் இல்லாமல் கட்டப்பட்ட விமான நிலையமாகும். கடன் மலை போல் குவிந்துள்ளது. $260 மில்லியன் கடன் இருக்கிறது. 2030க்குள் அதை செலுத்த வேண்டும். கட்டுநாயக்கவில் சம்பாதித்த பணம் இங்கு கொண்டு வரப்படுகிறது. இது பணத்தை வீணடிப்பதாகும். இது ஒரு வெறிச்சோடிய விமான நிலையம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கொழும்பு துறைமுகத்தில் பரிசோதனைகளின்றி அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna கூச்சலிட்ட நிலையில் நேற்றைய சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் Archuna ராமநாதன் எம்பி ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்ற சந்தர்ப்பம் கேட்டபோது அது மறுக்கப்பட்டதாகவும் Archuna நாடாளுமன்றத்திற்குள் உள்ளே நடைபெற்ற விடயம் தொடர்பிலேயே பேச முற்பட்டதாகவும் அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டமை தவறானதென நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர சுட்டிக்காட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சபையில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டது. பரிசோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்தில் அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்தில் மோதல் வெடித்தது. இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பொய் கூறுவதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து சீற்றமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna சபையில் கடும் தொனியில் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார். இருப்பினும் தொடர்ச்சியாக பேசுவதற்கான வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிகுளம் பகுதியில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரையும் சோகத்திற்குள் உள்ளாக்கியுள்ளது. குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகளாகிய 4 பேரும் வியாழக்கிழமை மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகளாகிய 4 பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான 4 வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் 12 வயதுடைய சிறுமியாகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த 12 வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த 4 வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நேற்றைய தினம் மகன் இறந்த செய்தியை தந்தையிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் தந்தை எழுந்து நடக்க முடியாத நிலையில் தனது 4 வயதுடைய மகனுக்கு வைத்தியசாலையில் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த சிறுவனின் சடலம் இறுதி கிரிகைகளுக்காக உறவினர்களிடம் கையளிக்கும் முன்னர் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் தந்தைக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தனது மகனின் உடலை தடவி தந்தை அஞ்சலி செலுத்தினார். குறித்த புகைப்படம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
கொஸ்கோட பகுதியில் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொஸ்கோட பகுதியில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவரினால் நபரொருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் அவரை வைத்தியசாலையில் சேர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தல கதிர்காமம் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 15 வயதுடைய பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். தம்புள்ளையில் இருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று லொரியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த பாடசாலை மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டியை உயிரிழந்த மாணவனின் தந்தையான ராணுவ வீரர் ஒருவரே செலுத்தி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கதிர்காம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மடகஸ்காரில் சிறுமியொருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய வழக்கில் குற்றவாளிக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண்மை நீக்கம் செய்ய தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இமெரின்சியா டோசிகா பகுதியில் 6 வயது சிறுமியை தகாத முறைக்குட்படுத்தி கொலை செய்ய முயன்றதாக இந்த வழக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் முடிவில் குற்றவாளிக்கு நீதிமன்றத்தால் கடின உழைப்புடன் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் ஆண்மை நீக்கம் செய்யுமாறு உத்தரவிடப்பட்டது. மடகஸ்காரில் 10 வயது மற்றும் அதற்கு குறைவான வயதுடைய சிறுமிகளை தகாத முறைக்கு உட்படுத்தும் குற்றவாளிக்கு 2024ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட சட்டத்தின் ஒரு பகுதியாக அறுவை சிகிச்சை ஊடாக ஆண்மை நீக்கம் செய்யும் தண்டனை நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டது. நீதிமன்றங்களில் இதுபோன்ற பல வழக்குகளை பதிவு செய்த நிலையில் இப்படியான ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியதாக அரசாங்கம் விளக்கமளித்துள்ளது. இந்த தீர்ப்பு நீதி அமைப்பிலிருந்து ஒரு வலுவான மற்றும் குறிப்பிடத்தக்க பதிலாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு இதேபோன்ற தீங்கிழைக்கும் நோக்கங்களை கொண்ட எவருக்கும் ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும் என மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் அட்டர்னி ஜெனரல் டிடியர் ரசாபின் ராலாம்போ தெரிவித்துள்ளார்.